வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து இந்த பதிவு புரட்டாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி வருகிற 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமையில தான் நம்ம பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா போன பஞ்சமிக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு பாட்டிலில், அதாவது ஒரு டம்ளரில் வந்துட்டு இந்த சில விஷயங்கள் போட்டு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கோம். அந்த பரிகாரத்துக்கான நிவர்த்தி பூஜை வந்து நவமி நன்னு அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். பட் அம்மாவுடைய உத்தரவு வந்து நவமி வரைக்கெல்லாம் அம்மா வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வீடியோ வந்துட்டு லேட்டாக போடுறோம். ஸோ பிஃபோராக கூட நாங்கள் போட்டிருப்போம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நவமிக்கு பண்ண சொன்னாங்களே, இல்லை பௌர்ணமிக்கு அப்படி ஏதாவது ஒரு தாட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால தான் கடைசி நேரத்தில் பண்ணுறோம். இன்னொன்று வந்து இந்த பரிகார பூஜையை ஆஸ் பர் வாராகியோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் வந்துட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அன்றைக்கி பஞ்சமியோடு வர்றதால நீங்கள் எல்லாருமே இந்த பஞ்சமி நன்னு ராகு காலத்தில் இந்த வழிபாடு, அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எனி டைம் செய்யலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு 100% ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரும். அதுக்காக தான் சில பரிகாரங்களோட நிவர்த்தி பரிகாரம் என்பது நேரம் காலம் பார்த்து தான் சொல்லுவோம். ஸோ பண்ணக்கூடாது போடக்கூடாதுன்னெலாம் இல்லை, அம்மாவோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான். அதுவும் வந்துட்டு அம்மா என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, சில வீடுகள்லாம் வாராகியே வழிபாடு செஞ்சுட்டு இருந்தால் கூட நமக்கே தெரியாமல் அந்த வீடுகளில் வந்துட்டு ஒரு பிளாக் மேஜிக்னால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. என்னென்னா அம்மா வந்து அந்த உயிர்காரகம் பாதிக்காமல் உங்களை ப்ரொடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ஆனால் அந்த பிளாக் மேஜிக்கோட இம்பேக்ட் அந்த வீட்டில் இருக்குங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்திடுவாங்க. வாராகியோட பெரிய ப்ளஸ்ஸே என்னென்னா, வாராகி வழிபாட்டில் எதுவாக இருந்தாலும் அம்மா வந்து இண்டிகேட் பண்ணுவாங்க, கனவுல சொல்லுவாங்க, நேரில் சொல்லுவாங்க, எப்படியோ ஒரு வகையில் வெளிப்படுத்திடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நான் என்னோட காண்டாக்ட் பண்ண கிளைண்ட்டுங்களை வச்சு நான் சொல்கிறேன், ஒரு 50% வீடுகளில் வந்துட்டு அந்த தண்ணி நல்லா இருக்குங்க. அந்த லெமனும் நல்லாயிருக்கு, தண்ணியும் நல்லாயிருக்கு. வாட்டர் லெவல் மட்டும் குறையும். எப்போவுமே வந்து ஒரு 15 நாள் நம்ம கண்டினியூஸாக வச்சுருக்கிறதால எவாப்ரேட் ஆகிருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் லெவல் குறைஞ்சிருக்கும். மீதி இருக்க சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாயிடுச்சு, அந்த எலுமிச்சம்பழம்லாம் ஒரு மாதிரி கருப்பாகி ஒரு மாதிரி பூர்ணம் பூத்து. ஸோ ரெண்டுமே சில வீடுகளில் ஒன்று நல்லாயிருக்கு, ஒன்று நல்லா இல்லை. சில வீடுகளில் ரெண்டுமே மோசமாக இருக்குது. ஸோ யாருடைய வீடுகளிலெலாம் ரெண்டுமே மோசமாக இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக அந்த எலுமிச்சம்பழமோ இல்லை அந்த கண்ணாடி பாட்டிலோ, ஸோ ஏதோ ஒன்றில் கருப்பான ஒரு விஷயம் வந்துட்டாலே கம்பல்சரி உங்கள் வீடுகளில் பிளாக் மேஜிக்கால் எஃபெக்ட் ஆனவங்க இருப்பீங்க. அதாவது அந்த வீடே பிளாக் மேஜிக்னால் அஃபெக்ட் ஆகிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வீடுகளில் உள்ள நபர்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் வந்துட்டு அந்த திங்ஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ணிடணும்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நெகட்டிவாக, ரொம்ப நெகட்டிவாக எனக்கு ரெண்டுமே மோசமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களோட ஜாதகத்தோடு இண்டிகேட் பண்ணி பாருங்கள். அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும், பெரிய பாதிப்பு இருக்கா சின்ன பாதிப்பாக இருக்கா உங்கள் ஜாதகத்தில் தான் தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் ஓகே, இந்த வீடியோவை படி வந்து அதை நான் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். போத்து, அதாவது வந்துட்டு நல்லா இருக்கவங்களுக்கும் சேம் பரிகாரம் தான், நல்லா இல்லாதவங்களுக்கும் சேம் பரிகாரம் தான். ஒரே பரிகாரம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ணிவிடுங்க. தனிப்பட்ட முறையில் அந்த மோசமாக கருப்பு கலரில் ஆனவங்க, அந்த கலர் தண்ணி ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக போனவங்க, நான் சில பேருக்குலாம் சாக்கடை மாதிரிலாம் ஆயிருக்கு, ஒரு மாதிரி நாத்தமேலாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு தனியான முறையில், தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கறதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா 4:30 6 ராகு காலம், இந்த ராகு கால பீரியடில் தான் இதை பண்ணணும். அதுவும் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா கடைசி அரை மணி நேரம் வந்துட்டு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஒரு 5:30லேருந்து 6க்குள்ளே இந்த பரிகாரம் பண்ணுங்கள். அந்த திங்ஸு சப்போஸ் வந்துட்டு அது கண்ணாடியில் பாட்டிலில் வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா வந்துட்டு நான் டம்ளரில் வச்சுருக்கேன், வேறு ஏதோ ஒரு பாத்திரத்தில், எந்த எண்ணெய் பாத்திரத்தில் வச்சுருந்தாலும் சரி, அந்த கருப்பாக இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் அது கருப்பாக இருந்தாலும் சரி, தண்ணி இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி அதில் ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணியே சுத்தமாக இல்லைனாலும் பன்னீர் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஏற்கனவே என்கிட்ட தண்ணி நல்லா தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் அந்த பாத்திரம் வந்து நிறையணும். அந்த பாத்திரம் ஃபுல்லாக பன்னீரால் நிரப்பி அதில் வந்துட்டு ஒரே ஒரு பச்சை கற்பூரம், மீண்டும் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை போடு. இந்த பச்சை கற்பூரத்தை போடும்போது மட்டும் ஒரு ஸ்லோகம் பிரயோகம் பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஓம் வம் வாராகியே போற்றி, ஓம் வம் வாராகியே போற்றி. வம் அப்படிங்கிறது வாராகியை வர வைக்கக்கூடிய ஒரு பீஜ மந்திரம். வா இம் வம், அம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கணும். வாராகிய இப்போ அந்த அந்த நெகட்டிவிட்டி இருக்குதுங்கிறத இண்டிகேஷன் வந்துருச்சு. அதில் பன்னீரை ஊற்றி இந்த பீஜ மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா 8 முறை உச்சரிக்கணும். ஓம் வம் வாராகியே போற்றி, ஓம் வம் வாராகியே போற்றி, இப்படி ஒரு 8 முறை உச்சரிங்க. அந்த 8 முறை உச்சரிக்கும் போது அந்த பச்சை கற்பூரத்தை தூளாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஸோ 8 டைம்ஸ் நீங்கள் அதை அந்த பண்ணும்பொழுதும் அந்த பன்னீரில் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டுகிட்டே இருங்க. போட்டுட்டு அந்த தண்ணி அதில் இருக்க அந்த ஏற்கனவே நீங்கள் வந்து லெமன் போட்டு அழுகி இருந்தாலும் சரி, அப்படியே அதிலே தான் நம்ம பன்னீரை ஊற்றணும். அதிலே தான் நம்ம வந்துட்டு அந்த இதுவுமே பண்ண போகிறோம், பச்சை கற்பூரம் போட போகிறோம். ஸ்லோகமும் அங்கே தான் பிரயோகம். ஏன்னா வந்துட்டு அந்த அந்த விஷயத்தை வந்து வெளியே ஏற்ற போகிறோம், அதனால் ரைட். ஸோ வந்துட்டு அதில் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை நீங்கள் மீண்டும் உபயோகப்படுத்திக்கலாம். சில பேர் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் வெளியே போட்டுடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 8 முறை சொல்லிவிட்டு ராகு காலம் முடியறதுக்குள்ளவே அந்த திங்ஸை கொண்டு போயிட்டு தூர போட்டுடணும். அது ஒரு குப்பை தொட்டியாக இருக்கலாம், ஓடுற தண்ணியாக இருக்கலாம், சாக்கடையாக கூட இருக்கலாம். என்னென்னா நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும். ரொம்ப நியர்பைலேயே அதை போட்டுறாதீங்க. அந்த தண்ணியை கீழே கொட்டிடுங்க. அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே கீழே போட்டுருங்க. ஏற்கனவே ஒரு எலுமிச்சம்பழம் வைக்க சொல்லியிருந்தேன். அந்த எலுமிச்சம்பழம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் தூக்கி போட்டுருங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா இருக்கவங்களும் போடணும், நல்லா இல்லாதவங்களும் மொத்த பேரும் அதை தூக்கி போட்டுருங்க. பாத்திரத்தை மட்டும் வாஷ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். சப்போஸ் அந்த பாத்திரத்தை நான் மீண்டும் யூஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேங்க, இல்லைங்க எவ்வளோ நான் செலவு பண்ண எனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னா அந்த பாத்திரத்தையுமே தூர தூக்கி போட்டுருங்க. ஸோ ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த முறை. வந்துட்டு பஞ்சமி பூஜை என்பது ஸ்பெசிஃபிக்காக எதுவும் கிடையாது. சப்போஸ் நான் இந்த நெகட்டிவ் எனர்ஜி பரிகாரம்லாம் பண்ணலன்னு நினைக்கிறவங்க ஆஸ் it is எப்போவுமே அம்மாவுக்கு வைக்கிற மாதிரி ஒரு பானகம், ஒரு பிரசாதம், ஒரு ஏதாவது ஒரு பழம் வச்சு நீங்கள் சிம்பிளாக உங்கள் வழிபாடை முடிச்சுக்கோங்க. இது ஸ்பெசிஃபிக்காக இந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கான ஒரு பரிகார பூஜை தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center, 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.